வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிட்டு, இன்றைக்கி கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் நம்ம சேனலில் வீடியோ வந்து அப்லோட் பண்ணதுக்கு லேட் ஆகிட்டு, இருந்தாலும் இன்றைக்கி வந்து புது வருஷத்தை நம்ம வந்து ரொம்பவே சிறப்பாக கொண்டாடணும். கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட புத்தாண்டு எப்படி போச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த ஒரு சிங்கிள் ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள். 2-3 நாளைக்கு முன்னாடியே கட் பண்ண வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள் அப்படின்னு இருந்தேன். நிறைய பேர் வந்து வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த வீடியோஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போது நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்ததில் அந்த கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க, அது எல்லாமே ஒன்று ஒன்றா இந்த மாதிரி ஜாயின் பண்ணிடலாம். நான் ஜாயின் பண்ணுறதை பார்த்தா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த நூல் எல்லாமே ஒன்றா ஜாயிண்டாக இருக்குது பாருங்கள், இதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அந்த ஜாயின் பண்ணியிருக்க இடத்துலலாம் அந்த கிராஸ் பீஸில் வந்து கொஞ்சம் நூல் பிசுறெல்லாம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் ஒரே நிரப்பாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். முதல்ல வந்து நம்ம எடுத்ததுமே இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை முடித்து ஒரு பக்கம் நீட்டாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இந்த சின்ன சின்ன துண்டெல்லாம் வந்து நம்மகிட்ட கையிலேருந்து எங்கேயா விழுந்துட்டு அப்படின்னா காணாமல் போயிடும். மறுபடியும் அதை வந்து தேடிட்டே இருக்கணும். நம்ம அவசரமாக துணிகள் வந்து தைச்சிட்டு இருக்கும்போது நம்ம மிஷினை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய வேஸ்ட்டு துணி இருக்கும். அதில் இதெல்லாம் இந்த குட்டி குட்டி பீஸெல்லாம் தேடி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வழி ஆயிடுவோம். அதில் வந்து எப்படியும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நமக்கு வீணாக போயிடும். அதனால் இந்த பீஸெல்லாம் முதல்ல கட் பண்ணி நம்ம ஒரு பக்கம் கரெக்டாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது வந்து பட்டி பீஸு. இந்த பட்டி தைக்கிறதுக்கு ஒரு 2 கிளாத் இல்லைன்னா 3 கிளாத் வந்து அடியில் கொடுத்துக்கிடுங்க. உங்கள்கிட்ட எந்த அளவுக்கு கிளாத் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து அளவு பட்டி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சோம் பாருங்க, அதை வந்து எடுத்து வச்சிடலாம். மொதல் தைக்கிறது வந்து வலது பக்கம் வரும், இப்போ தைக்கிறது வந்து இடது பக்கம் வரும். இந்த மாதிரி நம்ம வந்து அந்த பட்டியில் அந்த உள் பக்கமாக லேசாக கட் கொடுத்து வச்சுருக்கோம் பாருங்க, அதை வந்து கவனிக்கணும். ஒன்று வந்து எதிரே இருக்கணும், ஒன்று நம்மளை பார்த்து இருக்கணும். இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு தையல் போடணும். அதுக்கப்புறமா அந்த பட்டி பீஸை அப்படியே திருப்பி விட்டுட்டு நல்லா நகத்தால் கீறிட்டு அப்படியே உள் பக்கமாக திருப்பினோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நல்லா அமைஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா மேலே வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு தையல் போடலாம். இப்போ நம்ம பட்டி தானே சரியான அளவு, அதனால் அதை விட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிடணும். எப்போவுமே வந்து பட்டி வந்து கொஞ்சம் நிரப்பாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அளவுகள் வந்து நம்ம பிடிச்சி தைக்கும்போது சரியான அளவில் வரும். பட்டியோட அளவு வந்து ஒரு சில நேரங்கள் வந்து முன்ன பின்ன வரும் பாருங்க, அதில் இதுவும் ஒரு காரணம். அதனால் எப்போவுமே இந்த 2 பட்டியும் நம்ம வந்து தச்சு கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து வச்சு செக் பண்ணணும். இப்போ வந்து அடுத்தது நம்ம ஷோல்டரை வந்து பிரிக்காமல் தானே இந்த கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம், நாலாக மடித்து போட்டு கட் பண்ணதில். அதனால நான் இதை எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு பாருங்கள். இது அந்த கட் கொடுத்துருக்குறது அந்த இடத்துல தெரியுது பாருங்கள். அந்த இடத்த சரியாக எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு அப்படியே வந்து தையல் போடுறேன். ஆரம்பிக்கும் போதும் ஒரு 2 லாக் போட்டு ஆரம்பிங்க, முடிக்கும் போதும் அதே மாதிரி முடிங்க. அப்போ தான் நம்ம வந்து தச்சு கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பிரியாமல் இருக்கும். நான் வந்து அந்த 2 ஷோல்டரையுமே ஒன்று போல் வச்சு அழகாக ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 2 2 தையல் கண்டிப்பாக போடணும் ஷோல்டர் ஜாயிண்டில். இப்போ அதை வந்து கட் பண்ணி விட்டு 2 ஷோல்டர் தனித்தனியாக ஆக்கிட்டே பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம அந்த டாட் வந்து ஏற்கனவே மார்க் பண்ணி பாயிண்ட் ஊசி வச்சு அந்த இடத்தெல்லாம் குத்தி வச்சுருந்தோம். அதை எடுத்து அப்படியே உள்பக்கமாக தையல் போட்டுடலாம். ரொம்ப ஈஸியான வேலை. நான் வந்து இந்த மாதிரியும் தைப்பேன், டேப்பால் அளந்துக்கிட்டும் தைப்பேன். அது எப்படி மூடு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தைச்சிட்டு போயிடுவேன். இப்போ வந்து இதில் ஏற்கனவே நான் மார்க் பண்ணி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த மார்க்கில் தான் கரெக்டாக வந்து தையல் போட்டுறேன். இப்போ பாருங்கள், கப் ஷேப் வந்து சூப்பராக வந்துட்டு. அதே மாதிரி இன்னொரு பக்கத்துக்கும் தையல் போடணும். அதே போல் அந்த டாட்லேயும் 2 2 தையல் வந்து கண்டிப்பாக போடுங்க. நம்ம வந்து இந்த மெயின் டாட்டில் 2 தையல் இருக்கணும். ரெண்டாவது பிடிக்கிறோம் பாருங்கள், அந்த டாட்டில் கூட ஒரு தையல் இருந்தால் பிரச்சனை இல்லை, அது பளிச்சுன்னு அது பிரிஞ்சு போகாது. அதே போல் இந்த ஆம்குள் சைடில் வருது இல்லையா மூணாவது டாட்டு, அதில் வந்து அதிகமான பேருக்கு வந்து கொஞ்சம் துணி டைட்டாகுதுன்னா அந்த தையல் வந்து சீக்கிரமாக விட்டுரும். அதனால் இந்த இடத்துல எப்போவுமே 2 தையல் கண்டிப்பாக போடணும். நீங்கள் எந்த டாட்டில் போடலை அப்படின்னாலும் இந்த டாட்டில் கண்டிப்பாக 2 தையல் போடணும். இது வந்து கொஞ்சம் கவனமாக வச்சுடுங்க. ஏன்னா அந்த ஒரு சில பேர் ஒரு சின்ன பிரச்சனைலாம் கொண்டுட்டு கொண்டுட்டு ஓடி வருவாங்க பாருங்கள், அதில் மெயினாக வரக்கூடியது இந்த ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் நம்ம வந்து டாட்டு பிரிஞ்சிட்டு அப்படின்னா அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுக்கணுன்னா கையெல்லாம் அந்த இடத்துல பிரித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா டாட்டை வந்து சரி பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். அது எதுக்கு நமக்கு அந்த தேவையில்லாத வேலை. அதனால கண்டிப்பாக 2 2 தையல் போட்டு கொடுத்துடலாம், பிரச்சனையே இல்லை. இனி இந்த பட்டி ஜாயின் பண்ணுறதை பார்க்கலாம். பட்டி ஜாயின் பண்ணதும் பார்த்திங்கன்னா ஒன்று வந்து இந்த மாதிரி மேலே வச்சு ஜாயின் பண்ணுற மாதிரி வரும், ஒன்று வந்து அடிப்பக்கத்தில் வச்சு ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். இப்போ நமக்கு இந்த பட்டியோட அளவு வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச்சி. அந்த அரை இன்ச்சியே சரியாக அழகாக பிடிச்சி நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்திருந்த அளவுகளில் எங்கேயுமே மாற்றம் வராது. அதனால் அரை இன்ச்சு வர்ற மாதிரி பிடிச்சி தைச்சிடுங்க. அதே மாதிரி இந்த ஆரம்பிக்கக்கூடிய இடம் அந்த வி மாதிரி வரும். அரை இன்ச்சில் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலேருந்து தையல் போடுங்க. அந்த மெயின் டாட் இருக்குது பாருங்கள், அந்த டாட் வந்து அமுங்கி வரக்கூடாது. அதை ஒரு மடிப்பு மடித்து விட்டுட்டு லைட்டாக அந்த நுனி மட்டும்தான் பட்டிருக்கணும், மிச்ச துணிகளை வந்து மேலே தள்ளி விட்டுட்டு அரை இன்ச்சில் தையல் போட்டுருங்க. இப்போ 2 பட்டியும் தைச்சாச்சு. இதை வந்து நம்ம வச்சு பார்க்கலாம். இப்படி வச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த 2 பீஸு வந்து ஒரே மாதிரி இருக்கணும். அது எந்த பக்கத்தில் நீங்கள் வந்து ஊக்குப்பட்டி தைக்கிறீங்களோ அது வந்து இந்த 2 அளவை விடையும் ஒரு பாயிண்ட் அளவுக்கு கம்மியாக இருக்கணும். அது எப்போவுமே முக்கியம். அப்போ தான் நமக்கு அந்த இடத்துல வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் சரியாக வரும். நீங்கள் வலது பக்கம் ஊக்குப்பட்டி தைச்சாலும் சரி, இடது பக்கம் தைச்சாலும் சரி, ஊக்குப்பட்டியோட அளவு ஒரு பாயிண்ட் அளவுக்கு கம்மியாக இருக்கணும் அந்த நெக்கில் நம்ம வச்சு அளந்து பார்க்கும்போது.
இப்போ அதை வந்து நான் கொஞ்சோண்டு சரி பண்ணிட்டேன். லேசாக ஒரு பாயிண்ட் அளவுக்கு அதிகமாக வந்திருந்தது, அதை சரி பண்ணி ரெண்டாவது தையெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம அந்த பட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்குது பாருங்க வெளிப்பக்கமாக, அதை கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இனி வந்து நம்ம ஊக்கு பட்டி முதல்ல தைக்க போகிறோம். இந்த 2 பீஸ் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் கழுத்து பீஸில். அதில் வந்து கொஞ்சம் அகலம் குறவாக இருக்கக்கூடியது தான் ஊக்கு பட்டி தைக்கிறதுக்காக எடுக்க போகிறோம். நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு கொஞ்சமாக கிளாத்தை உள் பக்கமாக மடித்து விட்டுட்டு காலிஞ்சில் தையல் போடணும். இப்போ இந்த இடத்துல வந்து பிசுறு இல்லாமல் உள்ளே போயிடும். அந்த கிளாத்தை அப்படியே திருப்பும்போது மேலே ஒரு பதிவு தையல் போட்டுட்டு மறுபடியும் இதை வந்து அப்படியே உள் பக்கமாக மடித்து தைக்கணும். இந்த மாதிரி தைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே போட்ட தையலுக்கு உள்ளே தான் இந்த கிளாத்து மடிக்கிற மாதிரி வரணும். ஒரு சில பேர் வந்து அளவு ப்ளவுஸ் எல்லாம் நான் வரும்போது பார்த்துருக்கேன், இதில் வந்து பாதி கிளாத்து வெளியவே நிற்கும், பாதி கிளாத்து உள்ளே நிற்கும். அந்த இடம் வந்து கொஞ்சம் கோணலாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம அப்படி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தையல் வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்தாலும் தைச்சி பழகிக்கிடுங்க. ஏன்னா அந்த மாதிரி நீட்டாக வந்தாலே நம்ம தையலில் வந்து எங்கே போனாலும் அவங்க தையலாக நீட்டாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால் ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் கவனித்து நீங்கள் நீட்டாக தைக்க ஆரம்பிங்க. புதுசுலாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து தைச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 4-5 ப்ளவுஸ் தைச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் தானாகவே அந்த தையல் வந்து நீட்டாக வர ஆரம்பிச்சிடும். இப்போ வி பட்டி வந்து உள்பக்கமாக இருந்து காலிஞ்சி அளவில் தைச்சிட்டு அப்படியே வந்து இப்போது நல்ல பக்கத்துக்கு திருப்பியிருக்கேன் பாருங்கள். அந்த இருக்கக்கூடிய கிளாத்தெல்லாம் நமக்கு மேலே வந்து ஒரு 1.25 இன்ச்சு அகலம் வர்ற மாதிரி வச்சுட்டு மிச்சம் இருக்க கிளாத்தெல்லாம் உள்ளே மடித்து விட்டுட்டேன். வச்சுட்டு மொத்த ஆரம்பித்த இடத்துல ஒரு வி தைச்சிருக்கேன். பட்டியோட சென்டரில் ஒரு வி, பட்டி ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஒரு வி. அதுக்கப்புறம் இந்த 4வது வி வந்து அந்த சென்டர் டாட் இருக்குது பாருங்க, அந்த இடத்துல ஒரு வி தைக்கணும். அதுக்கப்புறம் 5வது வி பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே தைச்சி கொண்டுட்டு வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத் இருக்கும் போதே அப்படியே ஊசியை நிறுத்திட்டு இந்த இடத்துல ஒரு வி தைச்சிடணும். அப்போ இது வந்து ஒரு 1/4 இன்ச்சில் முடிஞ்சிடும். கடைசியில் அந்த மேலே இருக்கக்கூடிய கிளாத் வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு இருக்கும். அது வந்து நமக்கு நெக்கு தைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கவனித்து தைச்சோன்னா அந்த வி வந்து நெக் தைக்கும் போது உள்ளே போகாமல் மேலே அழகாக இருக்கும். இப்போ வந்து அந்த இடது பக்கம் லைட்டாக ரவுண்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது பாருங்கள். இதுவும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இந்த இடங்கள் தான் அந்த ரவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலே அந்த இடத்துல நான் லைட்டாக ஒரு பாயிண்ட் அளவுக்கு அந்த ரவுண்டை வளைச்சி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம நோட் பண்ணி தைச்சோம் வைங்களேன், தைச்சி முடிச்சதுக்கப்புறம் ப்ளவுஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னும் நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின் வந்து கேட்டிருக்கீங்க. நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கட்டிங்கோட சேர்த்தே சொல்கிறேன். அப்போ தான் அது வந்து புரிகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நான் வந்து வாயால் சொன்னேன் அப்படின்னா எல்லாருக்குமே புரியாது. அதுக்கேற்ற மாதிரி நான் ஏதாவது கட் பண்ணி உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் அப்படின்னா கொஞ்சம் புரிகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்.
வீடியோவை கொஞ்சம் தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி வீடியோவை வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து தைக்கிறதா பார்க்கும்போதாக இருக்கட்டும், அப்படி இல்லை நம்ம வந்து சொல்கிறதுல கூட கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள்னால உங்களுக்கு புரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே இந்த இடுப்பு உயரத்தில் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து மடித்து தையல் போட்டேன். இப்போது இந்த டாட் பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி இடுப்பு பக்கத்தில் ஒரு 2 இன்ச்சு 1.5 இன்ச்சு அளவுக்கு அந்த கிளாத்தை விட்டுட்டு அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய கிளாத்தை அப்படி நம்ம ரெண்டாக மடிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக அந்த டாட் பிடிக்கக்கூடிய பாயிண்ட் வந்து வந்துடும். நான் சொல்கிறத விட உங்களுக்கு பார்க்கும்போது கரெக்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது இந்த ப்ளவுஸோட உயரம் பார்த்திங்கன்னா 15 இன்ச்சு. அதனால் இந்த டாட்டோட உயரம் கண்டிப்பாக 4.5 இன்ச்சுக்கு மேலே வரும். 4.5 இன்ச்சிலேருந்து 5 இன்ச்சு வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து அந்த டாட் பிடிக்கிற உயரம் வந்து 2.5 இன்ச்சு 3 இன்ச்சு தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உயரம் அதிகப்படப்பட இந்த டாட்டோட உயரமும் அதிகப்படும். இப்போது நம்ம ஒவ்வொரு டாட் பிடிச்சதுக்கப்புறமா ரெண்டு பக்கத்தில் எங்கேயாவது எலும்புற மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு சரியாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு இன்னொரு தையல் கூட போட்டு விட்டுடலாம். எப்போவுமே இந்த டாட் வந்து நமக்கு கப் சைஸுக்கு பிடிக்கிற டாட் மாதிரி ஷார்ப்பாக எங்கேயாவது தூக்கிட்டு நிற்கக்கூடாது. அப்படியே ஆரம்பித்து நைஸாக கொண்டு முடித்து எடுத்துடணும். அப்போ தான் பின்பகுதியில் வந்து எலும்பாமல் அழகாக இருக்கும். இப்போது நம்ம ஏற்கனவே கிராஸ் பீஸ் தச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து வச்சு இடது பக்கத்தில் இருந்து ஆரம்பிக்கலாம். நல்ல பக்கத்துக்கு மேலே ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத்து வந்து அந்த கிராஸ் பீஸ் வெளியில் இருக்கிற மாதிரி விட்டுருக்கேன். இப்போது அந்த நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் ஒன்றா வச்சுட்டு 1/4 இன்ச் அளவுக்கு தையல் போடணும். நம்ம வந்து அந்த கிராஸ் பீஸை இடது கையில் பிடிச்சிட்டு அப்படியே லூஸ் விட்டு தான் கொண்டுட்டு வரணும். அடியில் இருக்கக்கூடிய கிளாத்தையும் நம்ம இழுக்கக்கூடாது, இதையும் இழுக்கக்கூடாது. அப்படியே ரெண்டுமே கொஞ்சம் ஃப்ரீயாக அப்படியே விட்டு தையல் போட்டு கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா நெக்கு வந்து அழகாக இருக்கும். நம்ம வந்து எத்தனை வருஷம் துணி போட்டாலும் சரி ஹெம்மிங் பண்ணி விட்டோம் அப்படின்னா அது பெரிஞ்சு மேலே வரவே செய்யாது. இல்லைன்னா அது வந்து நீங்கள் வந்து இழுத்து பிடிச்சி வச்சு தைச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக அப்படியே பிரிஞ்சு மேலே வந்து நிற்கும். ஒரு சில பேர் ப்ளவுஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து இந்த மாதிரி கழுத்து வந்து கரெக்டான கிராஸ் பீஸ் கொடுத்து சரியான அளவுகளில் தைக்கலை அப்படின்னா அந்த மாதிரி வந்து நிற்கும். இப்போது இந்த கிராஸ் பீஸோட அகலம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு 1.25 இன்ச்சு அகலம் அந்த மாதிரி தான் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்ததுனாலும் நமக்கு தைக்கும்போது கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். வெறும் நெக்கோட அளவு வந்து கரெக்டாக 1/4 இன்ச்சு தான். அதனால் அந்த 1/4 இன்ச்சு அளவுக்கே அப்படி தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். ஒரு இடத்துல 1/4 இன்ச்சும் ஒரு இடத்துல அரை இன்ச்சும் நீங்கள் வந்து தைச்சிங்க அப்படின்னாலும் நெக்கோட ஷேப் வந்து மாறிடும். இப்போ முடிக்கும் போதும் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கிளாத்தை வெளியே விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு முடிக்கலாம். இந்த வளைவுகள் எல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. நூலில் வந்து கட் ஆகிடக்கூடாது. நூலில் கட் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் நம்ம அதுக்கு வெளிப்பக்கமாக தையல் போட வேண்டியிருக்கும். அப்பவும் கழுத்து வந்து அதோட சைஸ் வந்து மாறிடும். அதனால் கொஞ்சம் நூலில் கட் ஆகிறது அளவுக்கு அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துலலாம் ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு கேப்பு விட்டு விட்டு கட் பண்ணி விட்டுருங்க. இப்போது இதை வந்து நம்ம உள் பக்கமாக திருப்பி ஒரு தையல் போடணும்.
அதில் நிற்கக்கூடிய பிசுரை இந்த கிளாத்து வந்து கவர் பண்ணி வந்திருக்கணும். இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நம்ம அப்படியே மேலே தையல் போடணும். இந்த தையல் வந்து கிளாத்லாம் நல்ல பக்கத்தில் படக்கூடாது. இந்த கிராஸ் பீஸுக்கு மேலே தான் அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். அதே மாதிரி நம்ம இந்த மடித்து தைக்கக்கூடிய கிளாத்து வந்து எவ்வளோ அகலம் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச் அளவு இருந்தது அப்படின்னா நம்ம ஹெம்மிங் பண்ணும்போது ரொம்பவே நீட்டாக இருக்கும். இதே மாதிரி பார்த்து கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வந்து தையல் போடுங்க. நல்லா ஒரு சில ப்ளவுஸுகளெல்லாம் பார்ப்பேன், எனக்கே பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இந்த மாதிரியெல்லாம் நெக்கு தைச்சிருக்காங்களே அப்படின்ட்டு. இந்த மாதிரி ரொம்ப நீட்டாக தையல் போட்டுட்டோம் அப்படின்னா அது உள்பக்கத்துலேயும் திருப்பி பார்க்கும்போதும் நல்லாயிருக்கும். எப்போவுமே நம்ம ப்ளவுஸ் வந்து வெளிப்பக்கம் தான் நல்லா இருக்கணும் அப்படி கிடையாது, உள்பக்கத்துலேயும் நல்லா இருக்கணும். அப்போ தான் அது பார்க்கும்போது நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த தையல் போட்டாச்சு. இந்த மாதிரி நம்ம மடித்து பார்க்கும்போது இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தான் இது இருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து கை தைக்க ஆரம்பிக்கலாம். கை வந்து நான் எப்போவுமே முதல்ல வந்து இடது பக்கத்தில் தான் தைக்க ஆரம்பிப்பேன். இப்போ அந்த ப்ளவுஸோட ஷோல்டரும் நம்ம கையில் வந்து சென்டரில் கட் பண்ணி வச்சுருப்போம் பாருங்க, அந்த வீ கட்டும் ஒன்றா வர்ற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கிளாத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் கொண்டுட்டு வந்து அந்த கை வந்து எந்த பகுதியில் முடியுதோ அதில் இருந்து நம்ம அப்படியே அரை இன்ச்சுக்கு தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். இப்போது நம்ம அந்த கை தைக்கும்போது கரெக்டாக அந்த ஷோல்டர் பாயிண்ட்டும் அந்த we cut பண்ணி வச்சுருந்தோம் பாருங்க கையோட சென்டர் பாயிண்ட்டு, அதுலேயும் இந்த ரெண்டு இடமும் ஒரே மாதிரி ஜாயிண்ட் ஆகுற மாதிரி வரணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த நெக் வந்து முன்ன பின்ன இறங்காமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து எங்கேயாவது ஒரு பக்கம் இறங்கிக்கிட்டு கை திருங்கி வர்ற மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே அந்த ரெண்டு பாயிண்ட்டும் ஒரே இடத்துல வருதா அப்படின்னு பார்த்துடுங்க. ஒருவேளை 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு முன்ன பின்ன வந்தது அப்படின்னா அதை எந்த இடத்துல பிரித்து மறுபடியும் தள்ளி வச்சு தைச்சா சரியாக வரும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசித்து அதுக்கேற்ற மாதிரி தள்ளி வச்சு தைச்சிக்கிடுங்க. எப்போவுமே அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் நிறைய பேர் ப்ளவுஸில் கவனிச்சிருக்கேன். இன்றைக்கும் கூட நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தாங்க. அவங்களோட ப்ளவுஸ்லேயும் அந்த பிரச்சனை வந்து இருந்தது. அது வேற ஒருத்தவங்க தைச்சதுன்னு சொன்னாங்க. அது வந்து இந்த மாதிரி பாயிண்ட் வந்து கரெக்டாக வராத காரணத்தால் தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதனால் இந்த ஷோல்டரும் கையோட சென்டர் பாயிண்ட்டும் ஒரே இடத்துல வர மாதிரி கொஞ்சம் கவனிச்சுட்டு தையல் போடுங்க. இப்போ இதுவும் இந்த ரெண்டாவது கை வந்து வலது பக்கம் தைக்கும் பாருங்க, இதுவும் அதே மாதிரி தான் சென்டர்லேருந்து அப்படியே இந்த கையை வச்சு வச்சு வெளியில் கொண்டுட்டு வந்து அதுக்கப்புறமா அதிலேருந்து அரை இன்ச்சுக்கு தையல் போட்டு கொண்டுட்டு வந்துட்டுருக்கேன். நம்ம வந்து கையில் முதல்ல ஒரு தையல் போடுவோம் பாருங்க, அதுக்கப்புறம் திருப்பி பார்க்கணும். கையோட உயரம் சரியாக இருக்கா, ஷோல்டர் சரியாக இருக்கான்னு லைட்டாக அளந்து பார்த்துட்டோம் அப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பாயிண்ட் அளவுக்கு தையல் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்திருந்தாலும் அளவுகள் வந்து அதிகப்படும். அப்போது ரெண்டாவது தையல் போடும்போது கரெக்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் முதல்ல ஒரு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, ஒரு 5 ப்ளவுஸ் 10 ப்ளவுஸ் தைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் அளந்து அளந்து பார்த்து தைச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறமா ரொம்ப ஈஸியாக நமக்கு கண் பார்த்தாலே அந்த அளவுகள் வந்து தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல பிரச்சனை வரும் அப்படின்ட்டு நமக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா அடுத்த ப்ளவுஸில் நம்மளே சரி பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
அடுத்தது வந்து இந்த கையில் வந்து மடித்து தைக்கிறதுக்கு கட் கொடுத்து எடுத்து வச்சுருந்தேன். அந்த இடத்துல மடிச்சுட்டு தையலோட அளவை வந்து கூடுதல் பண்ணி வச்சுட போகிறேன். பெரிய தையலாக இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல தையல் போட்டு நம்ம வந்து கையெல்லாம் பிடிச்சி தைச்சதுக்கப்புறமா ஹெம்மிங் பண்ணிவிட்டு இந்த தையலை வந்து எடுத்து விடணும். அதுக்காக தான் இந்த தையல். அந்த தையல் போடாமல் நம்ம வந்து பிடிச்சோம் அப்படின்னா கை வந்து திருங்கிட்டு வர மாதிரி இருக்கும். அதனால் இந்த தையல் போட்டுட்டு நம்ம வந்து அதுக்கப்புறமா உடம்பெல்லாம் தைச்சி முடிச்சுட்டு ஹெம்மிங் பண்ணிவிட்டு பிரித்து விட்டுடலாம். இப்போ ப்ளவுஸ் வந்து மொத்தமாக தைச்சி முடிச்சாச்சு. நான் எப்படி ஜாயின் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இந்த இடுப்பு பகுதி முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டும் ஒன்றா இருக்கிற மாதிரி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இந்த ஆம்குள் பகுதி இருக்குது பாருங்க, அதுலேயே முன்பக்கம் பின்பக்கம் ஒன்றா வருதா அப்படி பாருங்கள், சரியாக இருக்கும். நான் பிடிச்சி காமிச்சதில் கையும் வந்து ஒரே இடத்துல முடியும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம தையல் வந்து எங்கே வந்து கரெக்டாக கட் பண்ணோமோ அந்த இடத்தெல்லாம் அப்படியே தைச்சிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இப்போது இன்னொரு டைம் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஷோல்டரையும் செக் பண்ணிவிடணும். ஆம்குள் பகுதியில் பிடிச்சி பார்க்கும்போது ஷோல்டரையும் பிடிச்சி பார்க்கணும், ஒரே பாயிண்டில் வரணும். அப்படியே ஒரு அரை இன்ச்சில் ஜாயிண்ட் தையல் வந்து போட்டு எடுத்து வச்சுவிடுங்க. அதே மாதிரி தான் இந்த பக்கமும் இடுப்பு பகுதியிலேருந்து எப்போவுமே ஜாயிண்ட் தையல் போடுங்க, அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஆம்குள் பக்கம் வரும்போது ஒரு பக்கம் ஆம்குள்ளில் பிடிச்சிட்டு ஒரு பக்கம் ஷோல்டரை வந்து பிடிச்சிட்டு இழுத்து பார்த்து ஒரே இடத்துல இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு தையல் போடுங்க. இனி வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்து வச்சு இந்த அளவுகள் வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். நான் இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த வீப்பட்டியும் கரெக்டாக பாயிண்டில் ஒன்றா வைக்கணும். ஆம்குள் முடிகிற இடம் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல மார்க் பண்ணலாம். நம்ம ஏற்கனவே கட் பண்ணியிருந்த இடத்துல மார்க் பண்ணியிருந்த இடத்துல தான் இந்த மார்க் வந்திருக்கு, மார்க் பண்ணியாச்சு. அதே மாதிரி அந்த கையும் வந்து இந்த மாதிரி நம்ம அளக்கும்போது உள்பக்கமாக தான் எடுத்து வச்சு அளக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த மார்க்கெல்லாம் கரெக்டாக தெரியும், தையல் கரெக்டாக தெரியும். இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த பக்கமும் நம்ம அதே மாதிரி அளந்துடலாம். இது வந்து ஊக்குப்பட்டி. ஊக்குப்பட்டிலையும் நம்ம அந்த நெக்கு வந்து ஹெம்மிங் பண்ணாமல் விட்டுருக்கோம்ல, அதையும் கொஞ்சம் கவனிக்கணும். அப்போ அந்த ஹெம்மிங் பண்ணாத அளவுக்கு கீழே வச்சுட்டு டைட்டாக கிளாத்தை பிடிச்சிட்டு ஆம்குள் பகுதி எந்த இடத்துல முடியுதோ அதில் வந்து மார்க் பண்ணிடலாம். அதே போல் இந்த பகுதியையும் கையை வந்து கரெக்டாக வச்சு எந்த இடத்துல தையல் இருக்கோ அதில் வந்து மார்க் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த கையோட அளவுகள் வந்து உயரம் கொஞ்சம் அதிகம் சின்னது அப்படின்னு வரும்போதும் இந்த அளவுகள் வந்து மாறும். அதையும் கரெக்டாக நம்ம வந்து நோட் பண்ணிடணும். இப்போ இடுப்பு பகுதி அளக்கிறேன் பாருங்கள். அந்த வி பட்டியும் வி பட்டியும் ஒன்றா வர மாதிரி எடுத்து வச்சுட்டு இந்த ரெண்டு கிளாத்தையும் நல்லா டைட்டாக பிடிச்சி பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி கொண்டுட்டு வரணும். இதில் வந்து ஒரு கிளாத்து லூஸும் ஒரு கிளாத்து டைட்டும் நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னாலும் அளவுகள் வந்து மாறும். இப்போ இந்த கிளாத் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிட்டேன். இந்த மார்க்கிங்குக்கு வெளியில் எவ்வளவு கிளாத் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அளக்கணும். இது வந்து ஒரு 7.5 இன்ச்சு வருது. நான் வந்து மார்க் வந்து நல்லா தெளிவாக போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். 7.5 இன்ச்சு வருது. இந்த 7.5 இன்ச்சை நம்ம வந்து 4ஆக மடித்து பிடிக்கணும். இந்த மாதிரி தையல் அந்த கணக்கு தெரியாதவங்க கூட டேப்பை வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து மடித்து பார்த்தோம் அப்படின்னா 4 பங்காட்டு பிரிச்சிடலாம்.
ஏற்கனவே தையல் போட்டிருக்கோம் பாருங்க, அந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு உள் பக்கமாக நான் வந்து அந்த டேப் வச்சு சரியான அளவில் மார்க் பண்ணியிருக்கேன். நமக்கு ஒரு பக்கத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த 1.75 இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டும் வரணும். அதை அப்படியே வந்து புள்ளி வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம ஏற்கனவே கையில் போட்ட மார்க்கு, ஆம்குள்ளே போட்டது, அதுக்கப்புறமா இப்போ இடுப்பில் போட்டோம் பாருங்கள் இந்த மார்க், இந்த மூணும் ஒரே நேர்கோட்டில் வரும் பாருங்கள். நான் வந்து அப்படியே நேரே கோடு போட்டாச்சு. உங்களுக்கு டேப் வச்சு போட கஷ்டமாக இருந்ததுன்னா ஸ்கேல் வச்சு போடுங்க. அதே போல் இந்த பக்கமும் அந்த தையலுக்கு உள் பக்கத்தில் 1.75 இன்ச்சும் ஒரு பாயிண்ட்டும் நான் வந்து அளந்திருக்கேன். இது இந்த 3 அளவுகளையும் அப்படியே மார்க் பண்ணி விட்டுட போகிறேன். இப்போ சரியாக வந்துட்டு பாருங்கள் அளவுகள். இப்போ இடுப்பு பகுதியில இருந்தே நம்ம வந்து நல்லா லாக் தையல் போட்டு அப்படியே தையல் போட்டு நேரே பிடிச்சி கொண்டுட்டு வரலாம். இப்போ வந்து அந்த பட்டியும் அந்த இடுப்பு பகுதியில் உள்ள கிளாத்தும் நேரே இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு தையல் போடுங்க. கொஞ்சம் எங்கேயாவது ஒரு பக்கம் இழுத்துச்சு அப்படின்னாலும் அளவுகள் வந்து கொஞ்சம் இடுப்பு பகுதியில் திருங்குற மாதிரி வரும். அதனால் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களையும் கவனிச்சுட்டு நம்ம வந்து தையல் போட்டோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக வந்துடும். இப்போ ரெண்டு பக்கத்துலேயும் முதல்ல நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து இடுப்பு பகுதியிலேருந்து ஆரம்பித்து கை பகுதி வரைக்கும் தையல் போட்டு முடித்து எடுத்துக்கிட போகிறேன். இந்த தையலுக்கு வெளிப்பக்கமாக காலிஞ்சு காலிஞ்சு அளவில் இன்னும் 2 தையல் போட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா உடம்பு கொஞ்சம் பெருசாகினாலும் நம்ம வந்து கஸ்டமர் பிரித்து போடுற மாதிரி இருக்கும். அதனால் 3 தையல் வந்து போட்டு கொடுத்துருங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி 3 தையல் வந்து போட்டுட்டேன் காலிஞ்சு காலிஞ்சு அளவில். அந்த எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய நூல் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். அதுக்கப்புறமா அந்த உள் பக்கமாக கொஞ்சம் கிளாத் அதிகமாக இருந்ததுன்னா லைட்டாக அந்த மாதிரி சரியாக கட் பண்ணி எடுத்து வச்சுடுவோம். ஏன்னா நான் வந்து வெளிப்பக்கத்தை விட எப்போவுமே நம்ம உள் பக்கம் பார்க்கும்போது நீட்டாக இருக்கணுன்ட்டு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. 3 தையலும் போட்டாச்சு. அதே மாதிரி தான் இந்த பக்கமும் முடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வெளிப்பக்கமாக இப்படி திருப்பி பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆம்குள் பகுதியில் அழகாக ஒரு ப்ளஸ் மாதிரி வந்திருக்கும் பாருங்கள். அந்த கையோட நுனியும் கரெக்டாக முடிஞ்சிருக்கு. இடுப்பு பகுதியும் பாருங்கள், ஒரு பாயிண்ட் கூட முன்ன பின்ன வரையில. எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் தைக்கிற ப்ளவுஸும் இந்த மாதிரி வருதா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இந்த அளவுகள் வந்துட்டாலே நீங்கள் வந்து சூப்பராக ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக அரை மணி நேரத்தில் நம்ம வந்து தைச்சி முடிச்சிடலாம். சிங்கிள் ப்ளவுஸு ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் நம்ம வந்து சிங்கிள் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். இதோட கட்டிங் வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க, பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.